சிறிது யோசித்து பாருங்கள். நகரத்தின் மிகப்பெரிய செல்வந்தி, கோடிகளின் உரிமையாளர் தன் பளபளக்கும் V I P காரில் அமர்ந்திருக்கிறார். அந்த சேம் காரின் ஜன்னலில் தட்டும் ஓசையுடன் ஒரு சின்ன மெலிந்த கிழிந்த ஆடைகளில் இருக்கும் சிறுவன் கையை நீட்டி பிச்சை கேட்கிறான். ஆனால் ஜன்னல் கீழே இறங்கும் அந்த நொடியிலேயே அனைவரின் மூச்சும் நின்றுவிடுகிறது. அந்த சிறுவன் வேறு யாருமில்லை, அந்த பெண்ணின் சொந்த மகன். அதுதான் அந்த தருணம், செல்வமும் கௌரவமும் குலுங்கும் தருணம். தாயின் கண்களில் அங்கீகாரத்தின் மின்னல் பாயும் தருணம். மகனின் கண்களில் வருடங்களின் துடிப்பு, பசி, கேள்விகள் வழியும் தருணம். ஒரு தாய் தன் சொந்த இரத்தத்தை எப்படி தெருவில் தொலைத்தாள்? எத்தனை சதிகள் அவனை பிச்சைக்காரனாக்கின? இந்த சந்திப்பு தாய் மகனை மீண்டும் ஒன்று சேர்க்குமா? அல்லது அவர்களின் உறவு எப்போதும் சாலை சாம்பலில் புதையுண்டு போய்விடுமா? இன்றைய கதை உங்கள் இதயத்தை அதிரச் செய்யும். ஏனெனில் இது செல்வமும் வறுமையும் பற்றியதல்ல, உலகில் எந்த சக்தியும் முறிய முடியாத தாய் மகன் உறவை பற்றியது. காலமாக இருந்தாலும், சூழ்நிலை எப்படியிருந்தாலும், உறவினர்களின் சதிகள் இருந்தாலும், கோடைக்காலத்தின் வெப்பமான மதியம் அது. சாலையில் போக்குவரத்து நெரிசல் மூச்சை அடைக்கச் செய்தது. கார்கள் ஹார்ன் அடித்துக்கொண்டே இருந்தன. ஆட்டோவும் பைக்குகளும் தங்களுக்கான இடத்தை தேடி தள்ளுமுள்ளு செய்தன. காற்றில் தூசியும் வெயிலும் கலந்து பரபரப்பை உருவாக்கியது. அனைவரும் விரைவில் வழி திறக்க பிரார்த்தித்துக் கொண்டிருந்தனர். அந்த கார்களில் நடுவே ஒரு கருப்பு நிற பளபளக்கும் V I P car தனித்து பிரகாசித்தது. கண்ணாடிகள் கருப்பாக இருந்தன. நம்பர் பிளேட்டில் விசேஷ குறி, முன்னே சிகப்பு விளக்கு மிளிர்ந்து கொண்டிருந்தது. பார்த்தவுடன் யாரோ பெரியவர் அதில் அமர்ந்திருப்பார் என்று தெரிந்துவிட்டது. காருக்குள் குளிர்சாதன இயந்திரம் ஓடியது. விலையுயர்ந்த பெர்ஃப்யூம் வாசனையும் தோல் இருக்கைகளின் மணமும் சூழலை மாறுபடுத்தியது. உள்ளே அமர்ந்திருந்த பெண் மெலிந்த நீல நிறச் சேலை அணிந்திருந்தாள். கழுத்தில் வைரச் சங்கிலி, கையில் பொன் வளையல்கள், கண்களில் விலையுயர்ந்த கண்ணாடிகள், முகத்தில் சுயநம்பிக்கை. பல வருட உழைப்பும் செல்வமும் புகழும் சேர்த்த நம்பிக்கை. அவள் சாதாரண பெண் அல்ல, நகரின் பிரபல கோடீஸ்வரி தொழிலதிபர். அதே சமயம் காரின் பக்கம் கூட்டத்தில் ஒதுங்கி நின்றிருந்த மெலிந்த கிழிந்த ஆடைகளில் ஒரு சிறுவன். கைகள் கால்கள் தூசியில் மூழ்கியிருந்தன. தலைமுடி சீரற்றது, முகம் பசியாலும் துன்பத்தாலும் கருப்பாகியது. வயது பன்னிரண்டு அல்லது பதிமூன்று. கையை நீட்டி ஒவ்வொரு காரின் ஜன்னலையும் தட்டிக்கொண்டு நின்றான். யாராவது ஒரு நாணயம் கொடுப்பார்களா என்று எதிர்பார்த்தான். பலர் கண்ணாடியை மூடிக்கொண்டார்கள், சிலர் திட்டினர், சிலர் பாராமல் போய்விட்டனர். அந்தச் சிறுவன் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு அடுத்த கண்ணாடியை தட்டினான். அந்த நேரத்தில் அவன் அந்த வைபி காரின் பக்கம் வந்தான். ஜன்னலை மெதுவாகத் தட்டினான். உள்ளே இருந்த பெண்ணின் பார்வை ஜன்னலுக்கு சென்றது. எரிச்சலுடன் ஒரு கணம் ஜன்னலை கீழே இறக்கினாள். அப்போதே அந்த தருணம் வந்தது. ஜன்னல் கீழே இறங்கியவுடன் இருவரின் கண்களும் சந்தித்தன. பெண்ணின் முகம் உறைந்துவிட்டது. மூச்சு நின்றது. சிறுவனின் கண்களிலும் ஏதோ மாறுபட்டது. அடையாளத்தின் ஒளி. ஒரு நீண்ட அமைதி கார் மற்றும் சாலையினிடையே பரவியது. அவன் சாதாரண பிச்சைக்காரன் இல்லை, அவள் சொந்த மகன். சில வருடங்களுக்கு முன் கடைசியாக பார்த்த மகன். தன் கஷ்டமான நாட்களில் மார்பில் சாய்த்த மகன். சிரிப்பால் வாழ்க்கைக்கு அர்த்தம் தந்த மகன். இப்போது அதே மகன் கிழிந்த ஆடைகளில் பசியால் நடுங்கிக் கொண்டே தன் முன்னே நின்று பிச்சை கேட்டான். பெண்ணின் தொண்டையில் வார்த்தைகள் அடைந்து விட்டன. உதடுகள் நடுங்கின. ஆனால் சத்தம் வரவில்லை. இது கனவா என்று ஒரு கணம் நினைத்தாள். கண்ணாடிகளை அகற்றி கண்களைத் துடைத்தாள். ஆனாலும் உண்மை மாறவில்லை. அவள் சொந்த ரத்தமே முன் நின்றிருந்தான். கூட்டத்தின் சத்தம் எங்கோ தொலைந்தது. சாலையின் ஒலி மெதுவாகியது. மீதமிருந்தது தாயின் துடிக்கும் இதயம், மகனின் நடுங்கும் கை. அந்த நொடியிலே தாயின் உள்ளத்தில் அனைத்தும் எழுந்தது. ஆச்சரியம், அவமானம், குற்ற உணர்வு, துயரம். இது எப்படி சாத்தியம்? தனது மகன், எப்போதோ தன் கரங்களில் வளர்ந்தவன், இப்படி எப்படி வந்தான்? மகனும் தாயை அடையாளம் கண்டிருந்தான். உதடுகள் நடுங்கின. ஆனால் கண்களில் கேள்வி. அம்மா, நீ இங்கே, நான் இங்கே ஏன்? மகளின் கை பையிலே சென்றது, பணம் எடுக்க. ஆனால் நின்றுவிட்டது. இது அவள் மகன். பணத்தால் மதிக்க முடியுமா? கண்களில் கண்ணீர் வழிந்தது. உடனே ஜன்னலை மூட நினைத்தாள். ஆனால் இதயம் அவளை நிறுத்தியது. கூட்டத்துக்கு எதுவும் புரியவில்லை. கார்கள் ஹார்ன் அடித்துக் கொண்டிருந்தன. ஆனால் அந்த தாய் மகன் இடையே இருந்த அமைதியே அனைத்தையும் சொன்னது. சிறுவன் நடுங்கும் உதடுகளால் மெதுவாகச் சொன்னான், அம்மா. பெண்ணின் கண்கள் நீர்த்தது. ஒரு கணத்தில் அவள் நம்பிக்கை, செல்வம், புகழ் அனைத்தும் சாம்பலாகியது. கோடீஸ்வரி பெண் திடீரென மிக வறியவளாக உணர்ந்தாள். காரின் கதவு கைப்பிடியை பிடித்தாள். வெளியே வர நினைத்தாள். ஆனால் சுற்றிலும் பார்வைகள், கேமரா, மொபைல். எல்லோரும் படம் எடுத்துக் கொண்டிருந்தனர். அவளின் மரியாதை, அவளின் மகனின் நிலை அனைத்தும் உலகத்திற்கு தெரியும். உள்ளத்தில் போராட்டம். ஒரு பக்கம் தாய் சொன்னது, மகனை அணைத்துக்கொள். மற்ற பக்கம் புத்தி சொன்னது, நீ கோடீஸ்வரி, மரியாதை கெடும். கூட்டம் அதிகரித்தது. ஹார்ன் சத்தம் கூடியது. டிரைவர் பின் திரும்பி கேட்டான், மேடம், போயிடலாமா? ஆனால் பெண்ணின் உள்ளமும் மூளையும் சண்டை போட்டது. குளிர்சாதன இயந்திரம் ஓடிக்கொண்டிருந்தாலும் உடல் வியர்வையில் நனைந்தது. மகன் இன்னும் நின்றான். கையை நீட்டி, கண்களில் கண்ணீர், ஆனால் நம்பிக்கையும் இருந்தது. தாய் அவனை அடையாளம் கண்டாள். இப்போது அனைத்தும் சரியாகும் என்று அவன் நம்பினான். தாய் நடுங்கும் கையால் ஜன்னலை சிறிது திறந்து மெதுவாகக் கேட்டாள், நீ நீ இங்கே எப்படி? ஆனால் சிறுவன் பதில் சொல்வதற்குள் பின்னால் யாரோ தள்ளினர். டிராஃபிக் போலீஸ் விசில் அடித்து சொன்னார், ஓடிப்போடு, கார் பக்கம் வராதே.
சிறுவன் பயந்து பின் சென்றான். பார்வை இன்னும் தாயின் முகத்தில். ஆனால் தாய் மௌனம். அடுத்த நொடியிலேயே கார் மெதுவாக நகர்ந்தது. டிரைவர் அசலரேட்டரை அழுத்தினார். கூட்டத்தில் சிக்கிய கார் முன்னே நகர்ந்து அந்த இடத்தை விட்டுச் சென்றது. சிறுவன் அங்கேயே நின்றான். கைகள் கீழே விழுந்தன. கண்களில் கண்ணீர் வழிந்தது. அந்த தருணம் இருவரின் உலகமும் சிதறியது. தாய்க்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சி. மகனுக்கு இது மிகப்பெரிய துயரம். தாய் அவனை அடையாளம் கண்டாள். ஆனால் அணைக்கவில்லை. கூட்டத்தின் சத்தம் மீண்டும் எழுந்தது. கார்கள் முன்னே சென்றன. ஆனால் அந்த தாயின் இதயத்தில் புயல் எழுந்துவிட்டது. கார் அந்தச் சாலை சந்திப்பை கடந்து சென்றது. ஆனால் ரித்திமாவின் மனம் அங்கேயே நின்றுவிட்டது. அந்த மெலிந்த கண்ணாடியின் இருபுறமும் இரண்டு உயிர்கள் ஒரு கணம் நேருக்கு நேர் நின்றுவிட்டிருந்தன. டிரைவர் வழக்கம் போலக் கேட்டான், ஆபீஸ்க்கு போயிடலாமா மேடம்? அவள் யோசிக்காமலே தலை அசைத்தாள். ஜன்னலுக்கு வெளியே பார்த்து கொண்டே இருந்தாள். வெயில் சாலையில் மின்னிக் கொண்டிருந்தது. மக்கள் தங்கள் தங்கள் வேலைகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவளுள் பழைய நாட்களின் தூசி கிளம்பியது, இன்றைய சாலையின் தூசி போல, ஆனால் கண்களுக்கு அல்ல, இதயத்திற்கு குத்துவதாக. அதே வெயில் ஒரு காலத்தில் அவளது சமையலறையிலும் படிந்தது. அப்பொழுது அவள் கோடீஸ்வரி போல இல்லாமல் ஒரு வாடகை அறையில் வாழ்ந்து கொண்டு கனவுகளை தழுவிக் கொண்டிருந்தாள். அந்த அறை மிகச் சிறியது. ஆனால் காலை வெயில் அதில் பெரிய அறை போல ஒளியை நிரப்பியது. ரித்திமா அடுப்பிலிருந்து துவங்கினாள். வெண்ணெய் போல மென்மையான சப்பாத்தி, மணம் விட்ட பருப்பு, நகரில் டியூஷன் படிக்கும் பிள்ளைகள், காவலர்கள், நர்ஸ்கள் ஆகியோருக்கான டிபின். அப்போதிருந்து அவளது உலகில் பணம் இலக்கு அல்ல, நிலைத்தன்மைதான். ஒரு பிள்ளை இருந்தான். அவனுடைய சிறிய காலணி எப்போதும் கதவின் அருகே கவிழ்ந்தபடி கிடைக்கும். அவள் அதை நேர்த்தியாக வைத்து புன்னகையுடன் சொல்லுவாள், ஆதித்யா, அடுத்த முறை சப்பாத்தியை நேராக வைத்து வைக்க வேண்டும், இல்லையெனில் வெயிலில் சூடாகிவிடும். அதே ஆதித்யா. அவன் சிரிப்பில் அவளது வீடு இருந்தது. அவனது சிறிய குரலில் அவளது நாள் இருந்தது. பணம் குறைவாக இருந்தாலும் அன்பு குறைவாக இல்லை. சில சமயம் அவள் நினைத்தாள், இப்படியே இருந்தாலும் பரவாயில்லை, இந்த குழந்தை தனது பிள்ளைத்தன்மையை அனுபவிக்கட்டும். ஆனால் வாழ்க்கையில் எப்போதும் நமது எண்ணங்களே நடக்காது. எப்போதும் நமது பின்புறம் நமது கோடுகளை மாற்றிக் கொண்டிருக்கும் கைகளும் உண்டு. ரித்திமாவின் திருமணம் விரைவில் நடந்தது. இதை அவள் மிகவும் சிலருக்கே சொன்னாள். பின்னர் வருடங்களில் அவளை மேடைகளில் அழைத்தவர்கள், பத்திரிகைகளில் அவளது படம் வந்தவர்கள் யாரும் ஒரு முறை கூட அவளது மனம் முதன் முதலில் எப்போது உடைந்தது என்று கேட்டதில்லை. திருமணத்தின் தொடக்க ஆண்டுகள் சுமாராகச் சென்றன. ஆதித்யா பிறந்தான், வீட்டில் மகிழ்ச்சி வந்தது. ஆனால் அதே வருடம் அவளது கணவரின் வியாபாரம் மோசமாகிவிட்டது. கடன் அதிகரித்தது, உறவுகளில் கசப்பும். அவள் எப்போதும் சொன்னாள், நானும் ஏதாவது வேலை செய்கிறேன் என்றால் வீட்டுப் பெரியவர்கள் அதை அவமானமாக எடுத்துக்கொண்டார்கள். மருமகள் வீட்டுக்கு வெளியே போனால் மரியாதை எங்கே போகும்?
மரியாதை அதன் மிகப்பெரிய சுமை அவள் மீதே. அந்த வருடம் திருவிழா வந்தபோது வீட்டில் இனிப்புகள் குறைவாக இருந்தது. முகங்களில் கவலை அதிகமாக இருந்தது. ஆதித்யா அப்போ மிகவும் சிறியவன், பால் வாசனையால் கூட சிரித்து விடுவான். ரித்திமா அனைத்தையும் விட்டு முடிவு செய்தாள். ஏதாவது செய்ய வேண்டும். இரவுகளில் அவள் சமைத்து அண்டை வீட்டு வேலைக்காரர்களுக்கு கொடுத்து விடுவாள். காலை மகனுடன் விளையாடுவாள். அப்போதே அவள் தன் உள்ளம் எவ்வளவு வலிமையானது என்று முதன் முதலில் உணர்ந்தாள். ஆனால் வலிமை தெரிந்தால் எதிர்ப்பு கூட எழும். வீட்டில் அவள் அமைதியாக உட்கார்வதை விட்டுவிட்டு வேலை செய்கிறாள் என்பதில் எரிச்சல். சிறப்பாக ஒரு முகம் அவளது மைத்துனன் எப்போதும் சிரித்துக்கொண்டு சொல்வான், அண்ணி, நீங்கள் ரொம்ப வேகமா இருக்கீங்க. ஆனா ஒரு விஷயம் நினைவில் வைங்க, வீட்டின் மரியாதை முதலில். இந்த வசனம் கேட்டு வந்தே ரித்திமா தனது சிறிய சமையலறையை பெரிதாக்கினாள். மளிகை இல்லை, ஆனால் பொறுப்பின் உரிமையாளர் ஆனாள். ஆர்டர்கள் அதிகரித்தன, சோர்வு அதிகரித்தது, ஆனால் தைரியமும் அதிகரித்தது. கணவர் சில சமயம் குடியுடன் வந்து சொல்வார், ஆகும், நானும் சரியாகி விடுவேன். ஆனால் சரியாகுவது எளிதாக இல்லை. பின்னர் ஒரு விபத்து, சிறியது, ஆனால் வீட்டிற்கு பெரியது. கணவர் விபத்தில் சிக்கினார். மாதக்கணக்கில் மருத்துவமனை, மருந்து, கடன். மைத்துனரும் உறவினரும் உதவ வந்தார்கள், ஆவணங்களுடன், ஆலோசனைகளுடன். அண்ணி, மைத்துனன் சொன்னான், நீங்கள் தனியாக எப்படிச் செய்வீர்கள்? வியாபாரத்தை எனது பெயரில் போடுங்கள். ஆதித்யாவின் படிப்பை நான் பார்க்கிறேன். நீங்கள் வீட்டை பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த யோசனை இனிமையாகத் தோன்றினாலும் உள்ளே கசப்பானது. ரித்திமா மறுத்துவிட்டாள். அவள் விரும்பவில்லை அவளது உழைப்பின் பலன் வேறொருவரின் முத்திரையின் கீழ் போக வேண்டும் என்று. அந்த மறுப்பு பின்னர் ஒரு குற்றமாக மாறிவிடும் என்று அப்போதே புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் கிசுகிசுக்கள் ஆரம்பமானது. அண்ணி மாறிவிட்டார், இவங்களுக்கு பணம் பிடித்துவிட்டது, பிள்ளையின் நிலை என்ன ஆகும்? ஆனால் அவள் தினமும் அதே வேலை செய்தாள். வேலைதான் அவளது பதில் போல. கணவரின் உடல்நிலை சில நேரம் மேம்பட்டது, சில நேரம் மோசமானது. நீண்ட மருத்துவமனை கட்டணத்துக்குப் பிறகு ஒரு இரவு அவர் மூச்சு நிறுத்திவிட்டார். அந்த இரவு முற்றத்தில் இருந்த ஆதித்யாவின் சிறிய சைக்கிள் சுவரைச் சார்ந்து நின்றது. அதேபோல் ரித்திமா தன் கண்ணீரை அடக்கினாள். யாரிடமும் எதுவும் கேட்கவில்லை, ஆனால் தனியாக எப்படிச் செல்லும் என்று புரியவில்லை. மைத்துனன் மீண்டும் அந்த ஆவணங்களை காட்டினான். என் கையொப்பத்தால் வேலையை விரைவில் முடிக்கலாம் அண்ணி. உங்கள் மனம் பெரியது, உணர்ச்சி வசப்படுவீர்கள். வியாபார உலகம் கருணையற்றது. ரித்திமா அமைதியாக தலையசைத்தாள். என்னை உணர்ச்சி வசப்பட்டவள் என்று சொல்லலாம். ஆனால் நான் என் காலில் நிற்பதை கற்றுக்கொண்டேன்.
அந்த வருடமே அவள் வாடகை அறையை விட்டு நகரின் சந்தையில் சிறிய சமையலறை எடுத்தாள். அங்கே வேலை செய்ய இரண்டு கைகள் சேர்ந்தன. லட்சுமி, பஹீமா. அவர்கள் அவளுக்கு ஊழியர்கள் அல்ல, தோழிகள். மூவரும் காலை நான்கு மணிக்கே எழுந்து காய்கறி கூடை, மசாலா வாசனை, நீராவி ஆல் அவளது நாளின் இசையானது. மெதுவாக டிபின் சேவை கேட்ரிங் ஆனது. கேட்ரிங் ஒரு சிறிய கிளவுட் கிச்சன் ஆனது. ஒவ்வொரு மாதமும் அவள் இரண்டு படிகள் முன்னேறினாள். ரித்திமா தனது வேலையில் இருந்தாள். ஆதித்யா அவளது உலகின் மையம். அவள் அவனை பள்ளிக்கு விட்டுச் சென்று மீண்டும் அழைத்து வந்து இரவு வீட்டு பாடம் செய்தாள். ஒரு நாள் மழையில் பால் கொதிக்கும் வாசனையுடன் ஆதித்யா கேட்டான், அம்மா, நான் பெரியவனாகி ஷெஃப் ஆகினால் நீ எனக்கு சர்க்கரை தருவாயா? ரித்திமா சிரித்தாள். சர்க்கரை மட்டுமில்லை, முழு இனிப்பு கடை தருவேன். ஆனால் அந்த மழையிலேயே இன்னொரு மழை வந்தது. தண்ணீர் குறைவாக, கிசுகிசு அதிகமாக. மைத்துனரின் வீட்டிலிருந்து ஒரு அத்தை போன்ற பெண் அடிக்கடி வந்தாள். மைத்துனியின் சித்தி. அவள் ஆதித்யாவுக்கு சாக்லேட் கொடுப்பாள், அவனுடன் விளையாடுவாள். போகும்போது சொல்வாள், அண்ணி, பிள்ளையை எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்கள், விளையாடுவான். ரித்திமா அவளை ஒருபோதும் ஆபத்தாக நினைக்கவில்லை. அவள் தனது வேலையில் மூழ்கியிருந்தாள். அவள் நினைத்தாள், ஒரு பிள்ளைக்கு உறவுகளின் உலகம் அவசியம். ஒரு நாள் பெரிய கேட்ரிங் ஆர்டர் இருந்தது. சமையலறையில் பாத்திரங்கள் கொதித்து கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த அத்தை சொன்னாள், அண்ணி, நான் ஆதித்யாவை திருவிழாவுக்கு அழைத்துச் சென்று மாலைக்குள் கொண்டு வருவேன். இரண்டு மணி நேரத்தில் திரும்பி வா. குழந்தை மகிழ்ச்சியுடன் சென்றான். அந்த மாலை இரண்டு மணி நேரம் கடந்தது. நான்கு, பின்னர் ஆறு. சமையலறையின் சத்தம் அடங்கிவிட்டது. ஆனால் அறையில் வேறொரு சத்தம், கவலையின் சத்தம். ரித்திமா அழைத்தாள். அந்த அத்தை போன் ஆஃப். மைத்துனரின் வீடு. அங்கிருந்து பதில், இப்போ வந்து விடுவார்கள், திருவிழாவில் கூட்டம் அதிகம். இரவு ஒன்பது மணிக்கு அவள்தானே வெளியேறினாள். திருவிழா மைதானம், ஐஸ்கிரீம் கடை, ஊஞ்சல், விளையாட்டு கடைகள். ஒவ்வொரு முகத்திலும் ஆதித்யாவை தேடினாள். பார்க்கவில்லை என்று மக்கள் தலை அசைத்தனர். அரைவிரவு வீடு திரும்பியபோது அறையில் ஒளி இல்லை. ஆனால் இருளில் அவள் கையொப்பம் செய்யாத ஆவணங்கள் இருந்தன. அந்த இரவு போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தாள். மறுநாள் மைத்துனரின் வீட்டுக்கு வந்தாள். ஆதித்யா எங்கே? அங்கே ஒரு அமைதி, கொடூர சிரிப்பைப் போல. மைத்துனன் கண்களை தாழ்த்தி, தெரியவில்லை அண்ணி, குழந்தை உங்களுடன் இருந்தான். நாட்கள் வாரங்களாக மாறின. போலீஸ் பலமுறை வாக்குமூலம் எடுத்தது, விசாரணை நடக்கிறது என்ற நம்பிக்கை கொடுத்தது.
அந்த அத்தை காணவில்லை. மைத்துனன் சொன்னான், நானும் தேடுகிறேன். ஆனால் அவனது கண்களில் ஒருபோதும் பதட்டமில்லை. ரித்திமா ஒவ்வொரு கதவையும் தட்டினாள். ஆனால் ஒரு மங்கலான தகவல், அந்த அத்தையின் கணவன் கடனில் இருந்தான், நகரை விட்டு சென்றான். சிலர் மெதுவாகச் சொன்னார்கள், குழந்தையை திருவிழாவிலிருந்து வெளியே யாரோ பார்த்ததாக. ஆனால் உறுதியான சாட்சி இல்லை. மாதங்கள் கழிந்து ரித்திமா சமைக்க சமைக்க தனது கண்ணீரை உலர்த்தினாள். வேலை நிறுத்தவில்லை, ஏனெனில் வேலைதான் அவளது குரல். காலை முதல் இரவு வரை உழைப்பு, பின்னர் தேடல், ரயில்வே நிலையம், பேருந்து நிலையம், என் டாட் ஜிஓ, பால்கிரகம். அவ்வப்போது ஒருவன் ஆதித்யாவைப் போலவே இருந்தான். உயரம், முடி, வயது. ஆனால் கண்கள் அல்ல. அவள் புரிந்து கொண்டாள். அவள் மகனை புகைப்படத்தில் அல்ல, அவனது கண்களில் அடையாளம் காண்பாள். காலம் அவளை மாற்றியது. இப்போது அவள் சமையல்காரி அல்ல, ஒரு நிறுவனம். அவளது சமையலின் மணம் நகரமெங்கும் பரவியது. ஆண்டுகள் கடந்த போது அவள் பல கிச்சன்களை திறந்தாள், குழுவை வளர்த்தாள், முதலீடுகளை எடுத்தாள். ஒரு காலத்தில் மருமகள் வீட்டுக்கு வெளியே போகக்கூடாது என்றவர்கள் இப்போது எங்களுக்கும் வேலை கொடுங்கள் என்றார்கள். ஆனால் ஒவ்வொரு கைத்தட்டலிலும் அவள் உள்ளே ஒரு காலியான நாற்காலி, அதில் ஆதித்யா அமர்ந்திருக்க வேண்டும். அந்த சமயத்தில் ஒரு இரவு ஒரு அந்நியர் அவளுக்கு ஃபோன் செய்தார். முதுமையான குரல், இரக்கம், தயக்கம். அக்கா, நீங்க குழந்தையை கண்டுபிடிக்கிறீங்களா? எங்கள் சந்தையில் ஒரு சிறுவன் இருக்கிறான். அவன் மிகவும் நன்றாக பேசுகிறான். சில சமயம் சீனி இரண்டு டீஸ்பூன் என்று சிரித்துக் கொள்கிறான். நான் கேட்டேன், நீங்கள் ஆதித்யாவை கண்டுபிடிக்கிறீர்கள் என்று. தெரியவில்லை, சொல்லிவிட்டேன். அந்த நொடியில் ரித்திமா பாதி வார்த்தைகளை கேட்டாள், பாதி கண்ணீரில் கலந்தது. சீனி இரண்டு டீஸ்பூன், அதே கிண்டல் ஆதித்யா வருடங்கள் முன்பு மழையில் சொன்னது. மறுநாள் அந்தச் சந்தைக்கு செல்ல நினைத்தாள். ஆனால் அதே சமயம் பெரிய கார்ப்பரேட் சந்திப்பு இருந்தது. மேலாளர்கள் சொன்னார்கள், மேடம், இது வாழ்நாள் வாய்ப்பு. சந்தைகள் தினமும் கிடைக்கும். இந்த வாய்ப்பு மறுபடியும் கிடைக்காது. காலை பத்து முப்பதுக்கு அவள் போர்ட்ரூமில் இருந்தாள். ஆனால் உள்ளே பத்து ஆண்டுகளின் காத்திருப்பு அலறியது. சந்திப்பின் போதும் அவளது மனம் அங்கேயே போனது. அவள் முடிவு செய்தாள், மாலை அந்தச் சந்தைக்கு செல்ல வேண்டும். ஆனால் மாலை ஒரு விபத்தை கொண்டு வந்தது. அவளது பெரிய கிச்சனில் வாயு கசிவு. ஊழியர்களின் பாதுகாப்பு, போலீஸ் நடைமுறைகள். அவள் இரவு முழுவதும் ஓடினாள். தீ ஏற்படவில்லை, ஆனால் பயம் ஏற்பட்டது. காலை வரை அவள் சோர்ந்து விழுந்து விட்டாள். சில விஷயங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி தள்ளப்படுவதால் பாவமாகவே தோன்றுகின்றன. அவள் மீண்டும் அந்த முதியவரின் எண்ணை அழைத்தாள். ஆஃப். சந்தை, அதே சந்தை, அங்கேயே இன்று, வருடங்களுக்குப் பிறகு, வைபி கார் ஜன்னலில் அவளது கண்கள் ஒரு சிறுவனின் கண்களைச் சந்தித்தது.
புரிந்தது. காத்திருப்பு முடிவடையவில்லை. வட்டமிட்டு திரும்பி அதே இடத்துக்கு வந்துவிட்டது. இன்று காரில் அமர்ந்தபடி அவளுக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வந்தது. அதை ஒருபோதும் மறக்க முயன்றாள். மைத்துனனுடன் ஒரு முறை போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் கொடுக்கச் சென்றாள். அங்கே ஒரு கான்ஸ்டபிள் தேநீர் கொடுத்தபோது சொன்னான், மேடம், சில சமயம் பிள்ளைகள் திருவிழாவில் இருந்து அல்ல, வீட்டிலிருந்தும் போகிறார்கள், தன்னுடையவர்களிடமிருந்தும். அப்பொழுது அவள் அதை அவமதிப்பு என நினைத்தாள். ஆனால் இன்று அவனது சிரிப்பு நினைவுக்கு வந்தது. ஒரு குற்றத்தை கிண்டலில் மறைக்கும் சிரிப்பு. மீண்டும் அனைத்தையும் இணைத்தபோது படம் தெளிவாகியது. மைத்துனன் அவளது வியாபாரம் விரும்பினான். அந்த அத்தை அவளது தோற்றமும் பேச்சும் நம்பிக்கைக்குரியது. ஆனால் உண்மையில் கடனாளி. அவள் இரண்டு பக்கத்தையும் இணைத்தாள். ஒரு புறம் நம்பிக்கை, மறுபுறம் பேராசை. ஆதித்யாவை திருவிழா பெயரில் அழைத்துச் சென்றார்கள். பின்னர் சதுரங்கத்தில் ஒரு சிப்பாயைப் போல பஸ் வரிசைகள், நிலைய கூட்டம், பிள்ளைகளின் உலகம். அங்கே பெயர்கள் அழிந்து விடுகின்றன, கண்களே மட்டும் மீதமிருக்கும். ரித்திமா பலமுறை நினைத்தாள், அந்த நாளில் அவள் சந்திப்பை விட்டிருந்தால், கிச்சனின் வாயு கசிவு இரவுக்குப் பிறகு காலை சந்தைக்கு சென்றிருந்தால், ஒவ்வொரு என்றால் உண்மையாக்கியிருந்தால் அவள் ஆதித்யாவை விரைவில் அடைந்திருப்பாளா? ஆனால் வாழ்க்கை என்றால் மூலம் இயங்காது, இப்படியே மூலம் இயங்கும். அவள் உடைந்தாலும் தாங்கிக் கொண்டாள், செல்வம் சம்பாதித்தாள். ஆனால் செல்வத்தின் உயரத்தில் நின்று இன்று கீழே பார்த்தபோது தெரிந்தது, அவள் தொடங்கிய இடத்தில்தான் அவளது மகன் நின்றிருக்கிறான். அவள் தனது குழுவை நினைத்தாள். லட்சுமி பஹீம காலை முதல் கதிர் அறையின் ஜன்னல் வழியே உள்ளே வந்தது. அந்த மென்மையான பொன்னொளி தூசித் துகள்களை மின்னச் செய்தது, வானில் மிதக்கும் சிறிய நட்சத்திரங்களைப் போல. ரித்திமாவின் கண்கள் அரை இரவிலும் மூடப்படவில்லை. அவள் நாற்காலியில் உட்கார்ந்தபடியே யோசித்துக் கொண்டிருந்தாள். எங்கே இருந்து தொடங்குவது, யாரை எதிர்கொள்வது? ஆனால் சூரியன் உதிப்பது அவளுக்குச் சைகை செய்தது. இனி தாமதமில்லை. நீல நிறக் கோப்பை இன்னும் மேசையிலே இருந்தது. அதில் நேற்று இரவின் இனிப்பான தேநீரின் மணம் மிதமாக இருந்தது. அந்த குழந்தை அல்லது அவளது ஆதித்யாரோகன், அவன் முகம் தூக்கத்திலும் சோர்வாகவே இருந்தது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு அமைதியாகத் தூங்கிய முகம் போல. அவனது மூச்சின் மெதுவான ஓசை அறையில் ஒரு நம்பிக்கையை நிரப்பியது. ரித்திமா மெதுவாக எழுந்து ஜன்னலின் பக்கம் சென்று திரையை தள்ளினாள். தன்னிடமே சொன்னாள், இன்று நான் ஒரு தாயாக மட்டுமே இருப்பேன், கோடீஸ்வரியாக அல்ல. அவள் அறிந்திருந்தாள். முதலில் அவள் போலீஸ் ஸ்டேஷனுக்குச் செல்ல வேண்டும். ஆனால் பழைய புகாரை மீண்டும் சொல்வது மட்டும் போதாது. இத்தனை ஆண்டுகளில் எத்தனை கோப்புகள் தூசியில் புதைந்திருக்கும். அவளுக்கு கை கூடிய சான்றுகள் தேவை. யாரும் இந்த குழந்தை உன் மகன் அல்ல என்று சொல்லாதபடி. அவள் மெதுவாக ரோஹனின் தோளில் கை வைத்தாள். எழுந்திரு பிள்ளையே, வெயில் வந்து விட்டது.
சிறுவன் கண்களை திறந்தான். சிறிது நேரம் எங்கே இருக்கிறான் என்று புரியவில்லை. பின்னர் நினைவுக்கு வந்தது. நீலக்கோப்பை, இனிப்பான தேநீர், ஜன்னல் வழியே வந்த ஒளி. அவன் உடனே அமர்ந்து சொன்னான், அம்மா, நான். பின்னர் நின்றுவிட்டான். அம்மா என்ற சொல் அவன் உதடுகளில் அறியாமலே வந்தது. ரித்திமாவின் மனம் நிறைந்தது. ஆனால் அவள் முகத்தில் சிரிப்பை மட்டும் வைத்தாள். ஆம், இன்று முதல் நீ விரும்பினபடி சொல்லலாம். காலை உணவுக்குப் பிறகு இருவரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தார்கள். இன்ஸ்பெக்டர் பழைய கோப்பை திறந்தார். காகிதம் மஞ்சளாகி தூசியில் மூழ்கியிருந்தது. அவன் விருப்பமில்லாமல் சொன்னான், மாடம், இவ்வளவு ஆண்டுகள் பழைய வழக்கில் என்ன செய்யப் போகிறீர்கள்? குழந்தை பெயரே மாறிவிட்டது. ரித்திமா உறுதியான குரலில் சொன்னாள். பெயர் மாறினாலும் ரத்தம் மாறாது இன்ஸ்பெக்டர் சார். இது என் மகன். இந்த நகரின் சாலைகளில் குழந்தைகளிடம் பிச்சை வாங்க வைக்கும் கும்பலை நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். பழைய கோப்பை நீங்கள் எடுக்க வேண்டியது அவசியம். அவளது கண்களின் குளிர்ச்சியை பார்த்த இன்ஸ்பெக்டர் திகைத்தான். மீண்டும் கோப்பை திறந்து சொன்னான், சரி மாடம், பால் பாதுகாப்பு பிரிவையும் இணைப்போம். அங்கே அமர்ந்திருந்த அதிகாரி சிறுவனிடம் மெதுவாக கேள்வி கேட்டார். ரோஹன் முதலில் தயங்கினான். ஆனால் ரித்திமா அவனது கையை பிடித்ததும் அவன் உண்மையை சொல்லத் தொடங்கினான். ஒரு ஆண்டி திருவிழாவிலிருந்து அழைத்துச் சென்றார். பின்னர் ஒரு அங்கில் கார்களின் அருகே நிற்கச் சொன்னார். ஒவ்வொரு மாலையும் எங்களுக்கு கணக்கு கொடுக்க வேண்டியிருந்தது. மறுத்தால் அடித்து விடுவார்கள். அறையில் அமைதி நிலவியது. அது ஒரு சிறுவனின் வேதனை மட்டுமல்ல, ஆண்டுகளாக மக்கள் கண்ணை மூடிவிட்டிருந்த ஒரு கும்பலின் உண்மை. அதிகாரி குறிப்பெடுத்தார். சொன்னார், நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், ஆனால் சாட்சியம் தேவைப்படும். ரித்திமா நேராக பதிலளித்தாள். சாட்சியம் நான் தருவேன். என் மகனும் தருவான். ஆனால் பாதுகாப்பான சூழலில். அந்த நாளே போலீசார் சந்திப்பில் சோதனை நடத்தினர். பல குழந்தைகள் விடுவிக்கப்பட்டனர். இரண்டு ஆட்கள் பிடிபட்டனர். ஒவ்வொரு நாளும் குழந்தைகளை கவனித்திருந்த அதே ஆட்கள். அவர்களின் முகத்தில் இருந்த சிரிப்பு இந்த முறை போலீஸ் வாகனத்தில் அமர்ந்தவுடன் முறிந்துவிட்டது. அடுத்த காலை நகரின் செய்திகளில் இதுவே தலைப்பு. கோடீஸ்வரி வியாபாரியின் காணாமல் போன மகன் கிடைத்தார். பிச்சை கும்பல் வெளிச்சம். மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். செல்வம் எல்லாவற்றையும் எளிதாக்கும் என்று நினைத்தவர்கள் இப்போது புரிந்து கொண்டார்கள். சில சமயம் செல்வமே மிகப்பெரிய சிறை ஆகிவிடுகிறது. ஆனால் ரித்திமாவுக்கு உண்மையான போராட்டம் இப்போதுதான் தொடங்கியது. அவளது மைத்துனனை எதிர்கொள்ள வேண்டும். அவளது மகனை வருடங்களுக்கு முன்பு உறவின் முகமூடி போட்டுக்கொண்டு பறித்துவிட்டவனை. அவள் நேராக அவன் வீட்டுக்கு வந்தாள். கதவு திறந்ததும் பழைய முகம் இப்போது சுருக்கங்களால் நிரம்பியிருந்தாலும் கண்களில் அதே கூர்மை.
அண்ணி, இத்தனை ஆண்டுகளுக்குப் பிறகு, அவன் போலியான சிரிப்புடன் சொன்னான். ரித்திமா நடுவே நிறுத்தினாள். நாடகம் வேண்டாம். எனக்கு எல்லாம் தெரியும். நீயும் உன் அத்தை மாதிரி ஒருத்தியும் சேர்ந்து என் பிள்ளையை என்னிடமிருந்து பிரித்தீர்கள். இப்போது உண்மையை சொல். இல்லையெனில் நேராக கோர்ட்டில் போவேன். மைத்துனனின் முகம் வெளுத்துப் போனது. தடுமாறி சொன்னான், நான் வியாபாரம் பார்த்து கொள்ளச் சொன்னேன். பிள்ளையை அழைத்துச் சென்றதில் என் கை இல்லை. பொய், ரித்திமா கடுமையாகச் சொன்னாள். அப்போதிருந்த போலீஸ் நிலையத்தில் கான்ஸ்டபிளின் சிரிப்பு, உன் மௌனம், அத்தையின் திடீர் மறைவு அனைத்தும் சொல்லிவிட்டது. ஆனால் வித்தியாசம் என்னவென்றால், இப்போது என் மகன் என் கூட இருக்கிறான். இந்த முறை நான் மௌனமாயிருக்க மாட்டேன். மைத்துனன் கைகளை இணைக்க முயன்றான். அண்ணி, மரியாதை. மரியாதை? ரித்திமா கூர்மையுடன் சொன்னாள். ஒரு தாயிடம் இருந்து பிள்ளையை பறித்த நாள் மரியாதை அழிந்துவிட்டது. இப்போது நீதிமன்றம் தீர்மானிக்கும் யாரின் மரியாதை காக்கப்பட்டது, யாருடையது இல்லை. சில நாட்களுக்குப் பிறகு வழக்கு கோர்ட்டை எட்டியது. அங்கே சாட்சி அளிக்கப்பட்டது. ரித்திமா, அவளது மகன், சந்திப்பில் விடுவிக்கப்பட்ட குழந்தைகள். உண்மை மெதுவாக வெளிப்பட்டது. முழு கும்பலின் வலை வெளிச்சம். எப்படி குழந்தைகளை அழைத்து பெயர் மாற்றினார்கள், பிச்சை வாங்கச் செய்தார்கள். அன்றைய நாள் கோர்ட்டில் ரோஹன் சாட்சி அளித்தபோது அவனது குரல் நடுங்கியது. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் இரும்பு போல் ஒலித்தது. நான் பிச்சை கேட்க விரும்பவில்லை. ஆனால் கையை நீட்டாவிட்டால் சாப்பாடு கிடைக்காது. ஒவ்வொரு இரவும் என் அம்மா வருவார்கள் என்று நினைத்தேன். இன்று நான் அவரை பார்க்கிறேன். கோர்ட்டில் அமைதி நிலவியது. நீதிபதியின் கண்களிலும் ஈரப்பதம். தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. மைத்துனனும் அவனது கூட்டாளிகளும் தண்டனை, பிச்சை கும்பலுக்கு முற்றுப்புள்ளி, பால் பாதுகாப்பு பிரிவுக்கு குழந்தைகளுக்கு பள்ளி மற்றும் மறுவாழ்வு வசதி வழங்க உத்தரவு. தீர்ப்பின் நாளில் மீடியா கேமராக்கள் வெளியே இருந்தன. பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், மாடம், நீங்கள் கோடீஸ்வரி, இப்போது உங்களுக்கு என்ன கிடைத்தது? ரித்திமா மெதுவாக பதிலளித்தாள். எனக்கு என் மகன் கிடைத்தார். மற்றவையெல்லாம் வெறும் கணக்கு புத்தகம். காலம் நகர்ந்தது. ரோஹன் மெதுவாக தனது உண்மையான பெயரை ஆதித்யா ஏற்றுக்கொண்டான். பள்ளியில் சேர்க்கை, புதிய புத்தகங்கள், புதிய பை. ஆனால் அவனிடம் இன்னும் அந்த நீலக் கோப்பை இருந்தது. அதில் சிறிய மேகம் படம். ஒவ்வொரு காலை அதே கோப்பையில் பால் குடித்துவிட்டு சிரித்துச் சொல்வான், அம்மா, சீனி இரண்டு டீஸ்பூன். ரித்திமா அவனை பள்ளிக்கு அனுப்பும்போது அவன் முகத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு இழந்த புன்னகை இருந்தது. இப்போது மக்கள் அவளை கோடீஸ்வரி வியாபாரி மட்டும் என்று சொல்லவில்லை. தனது மகனை சமுதாயத்திலிருந்தும் சூழ்நிலையிலிருந்தும் மீண்டும் பெற்ற தாய் என்றும் சொன்னார்கள். அன்று முதல் முறையாக ஆதித்யா மேடையில் நின்று சொன்னான், நான் பிச்சை கேட்கும் குழந்தை இல்லை. நான் என் அம்மாவின் மகன், படித்துக்கொண்டு பெரிய மனிதராக இருப்பேன். முழு ஹாலும் எழுந்து கைத்தட்டினது. ரித்திமாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இந்த முறை அவமானத்தின் அல்ல, பெருமையின் கண்ணீர்.
அவள் உணர்ந்தாள், அவளது வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி பணமோ புகழோ அல்ல, அவளது மகன் இப்போது தலையெழுத்து வாழ்கிறான் என்பதுதான். அவளது கதை இங்கே முடிந்தது, சத்தமின்றி, பழிவாங்காமலே, ஆரவாரமின்றி. ஆனால் அமைதியான ஆழமான வெற்றி. அங்கே தாயின் குற்ற உணர்ச்சி, மகனின் வேதனை, சமுதாயத்தின் உண்மை அனைத்தும் உருகி நீதியானது.